வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் Mahanadhi சீரியல். இந்த சீரியலில் kaveri விஜய்க்குன்னு மிகப்பெரிய சீரியல் ரசிகர் பட்டாளமே இருக்குன்னே சொல்லலாம். மிகப்பெரிய ஃபேன் பேஸ் கொண்ட விஜய் kaveri ஜோடிக்கு இப்போது முதன்முறையாக விருது கிடச்சிருக்கு. இந்த நிலையில் காவேரியாக நடித்த லக்ஷ்மி பிரியா அவங்க முதன்முறையாக ரொம்ப எமோஷனாக ரசிகர்களுக்கு தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க பதிவிடும்போது, உங்களோட சப்போர்ட்னால தான் எனக்கு இந்த விருது கிடச்சிருக்கு. உங்களோட விஷஸ் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். நீங்கள் இல்லைனா இது எதுவுமே பாசிபிள் இல்லை. எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச முதல் விருது இதுதான். உங்களால் தான் என்னோட முதல் விருது கிடைச்சிருக்கு. எல்லோருக்கும் நன்றி மக்களேன்னு சொல்லி மக்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க லக்ஷ்மி பிரியா அவங்க. தொடர்ந்து விஜய் காவேரியாக நடிக்கிற லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் இருவருக்குமே பலருமே இப்போது வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் இன்னும் ஆயிரம் எபிசோடுகள் கடந்தும் இந்த சீரியல் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.